இன்றைக்கி கொஞ்சம் கோல்டாக இருக்குது, மழை பெஞ்சனால. அதனால் நம்ம இன்றைக்கி சிக்கன் பெப்பர் கிரேவி தான் செய்ய போகிறோம். ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், சோம்பு அரை ஸ்பூன், பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிங்க. ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கிங்க மீடியம் சைஸில். உப்பு சேர்த்து வணக்கிங்க. அப்போ நல்லா வதங்கிடும் நம்மளுக்கு. இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நான் அரை கிலோ சிக்கனுக்கான அளவுகள் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். சிக்கனில் இருக்க தண்ணியே போதும், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு பத்து நிமிஷம் விடுங்க. சிக்கன் நல்லா வெந்தோன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டோம்னாக்க நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணி கூட நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இதை ரசம் சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக கூட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.